அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மீலாது தொடர் BAYAN நிகழ்ச்சியில் இன்று ஒரு தகவலை நாம் தெரியவிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, பத்ர் யுத்தத்தில் குறைஷி குஃபார்களுக்கு கடுமையான வலிமையான தோல்வியை அல்லாஹ் கொடுத்தான். அந்த தோல்வியிலிருந்து அவர்களால் மீள முடியவில்லை. மக்கா சென்றதற்கு பிறகு ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் ஒப்பாரி குரல் கேட்கவில்லையே தவிர அழக்கூடிய குரல் எல்லா வீடுகளிலும் இருந்தது. இவ்வாறான சூழலில் உமைர் என்பவரும் சஃப்வான் என்பவரும் இருவரும் உயிர் நண்பர்கள். இவர்கள் இருவரும் இரவு நேரத்தில் யாருக்குமே தெரியாமல், யாருமே அறியாமல், யாரும் இல்லாத இடத்தில் அமர்ந்து இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உமைர் சொல்கிறார், உமைர், எனக்கு மட்டும் கடன் இல்லை என்று சொன்னால் வாளை எடுத்துக்கொண்டு நேராக மதீனா சென்று முஹம்மதை கொன்றுவிட்டு வந்திருப்பேன் என்ற ஒரு ஆவேசத்தோடு சொன்னார். சஃப்வான் இதை பார்த்து இதுதான் சந்தர்ப்பம் என்று பிடித்து கொண்டார். சொன்னார், அப்படியா அப்படியா, உன் கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், உன் மனைவி மக்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், உன் குடும்பத்தை என் குடும்பம் போன்று பார்த்து கொள்கிறேன், உன் மனைவி மக்களை என்னுடைய மக்கள் போல நான் பார்த்து பராமரித்துக் கொள்கிறேன். நீ நேராக சென்று பெருமானாரை, அதாவது முகம்மதை கொன்றுவிட்டு வா என்று அவர் சொல்ல, இவரும் அந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு இந்த விஷயத்தை நீ யாரிடத்திலும் சொல்லிவிட வேண்டாம் என்று சஃப்வானிடத்தில் சொல்லிவிட்டு அவர் காலை நேரத்திலே அங்கிருந்து மதீனாவுக்கு புறப்படுகிறார். அப்படி புறப்படுகிற பொழுது விஷம் தடவிய வாளை எடுத்துச் செல்கிறார். எதற்கு என்று சொன்னால், விஷம் தடவிய வாளை கொண்டு ஒருவரை தாக்கும் பொழுது உடனே விஷம் உடலில் பரவி அவர் மரணித்து விடுவார். அதனால் அவர் எடுத்துச் செல்கிறார். எடுத்துக்கொண்டு அவர் போனார். போய் மதீனாவுக்கு சென்றார். மஸ்ஜிது நபவியை அடைந்தார். மஸ்ஜிது நபவிக்கு அருகே ஒட்டகங்களை நிறுத்தி வைக்கப்படுகிற அந்த இடத்திலே இவருடைய வாகனமான ஒட்டகத்தை நிறுத்தி வைத்து கொண்டார். உடை வாளை இவரிடத்தில் வைத்து கொண்டார். அப்படி அவர் அங்கு போய் ஒட்டகத்திலிருந்து இறங்கியதும் ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களது பார்வையில் பட்டார். உமர் ரதியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, இவன் அல்லாவின் விரோதியாயிற்றே, இவன் ஏன் இங்கு வருகிறான் என்று மனதுக்குள் எண்ணியவர்களாக நேராக பெருமானாரிடத்தில் போய் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாவின் விரோதி வந்திருக்கிறான் நாயகமே, அதுவும் வாளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான், யாரை கொலை செய்ய வந்திருக்கிறானோ தெரியவில்லையே என்று பெருமானாரிடத்தில் சொல்கிறார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை என் அருகே அழைத்து வா என்று சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க.
அவருடைய சட்டையை பிடித்து அவருடைய தோள் துண்டை பிடித்து இழுத்து கொண்ட நிலையில் சொல்கிறார், அல்லாவின் விரோதி எதற்காக வந்தாய் என்பதாக கேட்டுக்கொண்டு அங்கே நிற்கக்கூடிய மக்களிடத்தில் சொன்னார்கள், இவன் அல்லாவின் விரோதி ஆயிற்று, இவனிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்று அப்படியே இழுத்து கொண்டு வந்து பெருமானார் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர் அவர்களே, அவரிடமிருந்து கையை நீங்கள் எடுங்கள், அவரை விடுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு உமைரை பார்த்து, உமைரே வா என் அருகே என்றார்கள். அவர் அப்படியே மெதுவாக நெருங்கி வந்தார், நெருங்கி வந்தார். நெருங்கி வந்ததும் நல்ல காலை பொழுது என்று முகமன் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்கள் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமனை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்து எங்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று அந்த சலாமின் சிறப்பை அங்கு சுருக்கமாக அங்கு சொல்லி காண்பித்தார்கள். பிறகு கேட்டார்கள், உமைரே ஏன் இங்கு வந்தீர்? அப்ப அவர் சொன்னார், பத்ர் யுத்தத்தில் கைதியாக பிடிக்கப்பட்டவர்களில் என்னுடைய மகனும் ஒருவன், அவனை பார்த்து செல்ல நான் வந்தேன் என்றார். உண்மையை சொல், நீ அதற்குத்தான் வந்தாயா? ஆம், நான் உண்மையாக சொல்லுகிறேன், அதற்குத்தான் வந்தேன். அதற்குத்தான் வந்தாயா? பிறகு ஏன் வாள் கொண்டு வந்திருக்கிறாய், வாளில் விஷம் தடவி கொண்டு வந்திருக்கிறாய் என்று பெருமானார் கேட்கும் பொழுது, வாளில் விஷம் தடவிய விஷயம் எப்படி தெரியும் என்று அவர் அப்படியே உள்ளுக்குள் எண்ணி, வாளில் ஏன் விஷம் தடவி கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டபொழுது அவர் தடுமாறியவராக அப்படியே சமாளிப்பதற்கு இப்படி சொன்னார், விஷம் தடவிய வாள் எங்களுக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? பத்ர் யுத்தத்தில் எங்களுக்கு தோல்வி கிடைத்ததுதானே மிச்சம் என்று அவர் சொன்னார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இருவரும் இரவு நேரத்தில் யாரும் இல்லாத இடத்தில் இருந்து பேசிக்கொண்டீர்களா இல்லையா? நீ கடன் இருக்கிறது என்று சஃப்வான் இடத்தில் சொல்ல, சஃப்வான் சொல்கிறார், நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்கிறார். உன்னுடைய மனைவி மக்களை பார்த்து கொள்கிறேன் என்றார். நீங்கள் இருவரும் ஒப்பந்தம் செய்திருக்கிறீர்கள். நீ என்னை கொலை செய்வதற்கு விஷம் தடவிய வாளை கொண்டு வந்திருக்கிறாய் இப்போது என்று பெருமானார் அங்கு நடந்த நிகழ்வுகளை அப்படியே படமெடுத்தார் போல் சொல்லி காண்பிக்கும் பொழுது அவர் அப்படியே தடுமாறுகிறார். அதாவது யாருமே இல்லையே நாங்கள் அங்கு பேசும் பொழுது, எப் அந்த இடத்தில் நாங்கள் இருவர் தானே பேசிக் கொண்டிருந்தோம், யாருமே இல்லையே, யாரும் இல்லாத இடத்தில் பேசி இந்த தகவலை ஒன்று விடாமல் இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்று அவர் விடவிடத்தவராக முடிவெடுத்து ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தார். அதாவது பெருமானாரை கொல்ல வந்தவர் பெருமானாரினுடைய அற்புதத்தை பார்த்து அவர் ஈமான் கொண்டார். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பல யுத்தங்களில் கலந்து கொண்டார். தபூக் யுத்தம் நடந்த ஆண்டு அவர் வஃபாத்தானார். உமைர் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படும் அந்த சஹாபி. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானாரினுடைய மறைமுக ஞானம் எவ்வளவு தூரம் வேலை செய்கிறது பார்த்தீர்களா? தன்னை கொல்ல வந்த அந்த நபர் அவரை ஈமானுக்குள் பிடித்து இழுத்தது பெருமானாருடைய மறைமுக ஞானம், பெருமானாரினுடைய அந்த செயல். யாருமே இல்லாத இடத்தில் பேசிய எல்லா வார்த்தைகளையும் ஒன்றுவிடாமல் பெருமானார் வரிசையாக அடுக்கி சொன்ன பொழுது அவருடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்பட்டு, உண்மையிலே இவரிடத்தில் மாபெரும் சக்தி இருக்கிறது, இவர்கள் உண்மைதான், உண்மையான நபிதான் என்பதாக உறுதி கொண்டு ஈமானுக்குள் வந்திருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல் பிறருடைய மனதில் ஆழமான இடம் பிடிக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவர்களை ஈமானுக்குள் இழுக்கும் அளவுக்கு, ஈமானை ஏற்றுக்கொள்ளச் செய்கிற அளவுக்கு அவர்களுடைய பேச்சும் செயலும் அமைந்திருக்கிறது என்றால் இது ஆச்சரியத்திலும் பேராச்சரியம். அதைவிட பேராச்சரியம் பெருமானார் அங்கு நடந்த நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி அந்த சொன்ன விதம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பெருமானாரை மேன்மைப்படுத்துவானாக, அவர்கள் வழி நிற்கக்கூடிய நம்மையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.